அண்ணா உங்கள் பேர் சொல்லிவிடுங்க. Okay okay okay. எல்லா ஒரு எதுக்கிட்டும் போயிடுறீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணி. மாடு வச்சுருக்கீங்களா?
மாடு இருக்கு.
Okay okay. போடல அண்ணா, இன்னைக்கு போடல போடல. எந்த எந்த தெருவில் போடலாம் பிளான் பண்ணியிருக்கேன்? வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு கேஎஸ் வெங்கட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் வந்து இறைவன்காடு இறைவன்காடுக்கு தாங்க வந்திருக்கோம். இறைவன்காடில் வந்து எழுபதாயிரரூபா முதல் பரிசு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம் இந்த மாதிரி மொத்தம் ஒரு அறுபத்தி ஒரு ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க இறைவன்காடில். இறைவன்காடு வீதிங்க, இறைவன்காடு வீதி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏரி பாருங்கள், நல்லா பெரிய ஏரிங்க. காற்று வந்து ஜில்லுன்னு அடிக்குது. இப்போ குணமந்த கிட்ட தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம் பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக ஜனங்க ஃபுல்லாக இங்கே தாங்க நிற்கிது குணமந்தியில். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் குணமந்தியில் தான் நிற்கிறாங்க. சூப்பராக இங்கே நல்லா மேட்டில் நின்று பார்க்கலாங்க. விருதாம்பட்டு அம்முங்க. விருதாம்பட்டு அம்முங்க.
ஒன்பது செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட்.
விருதாம்பட்டு அம்முங்க. மாடுங்கள்லாம் இதை வழியாக தான் பிடிச்சிட்டு போகிறாங்க. பிடிச்சிட்டு அடிமந்திக்கு அப்படி போய் சுற்றிட்டு வரணும். ஸோ காளைகள்லாம் வந்து பிடிச்சிட்டு பார்த்தா நல்லா ஏரிக்கரை ஓரமாக தாங்க தெருவு நடந்துட்டுருக்கு. நம்ம ஃபோட்டோகிராஃபர் அண்ணன் பிரபண்ண வந்திருக்காரு. எனக்கு பின்னாடி வரேன்னு சொன்னாப்புல அவர் முன்னாடி வந்துட்டு இருக்காரு. ஹாய் சொல்கிறேண்ணா, ஹாய் சொல்கிறேண்ணா. ஹாய்.
அப்பா முப்பதாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை அப்பா சிறப்பா போதியா. அப்பா முப்பதாம் நம்பர் காலை லெஃப்ட் சைடு ஓகே வேகம்
நம்பர் நம்பர் முப்பது ஒம்பது நாற்பத்தி ஆறு.
நீங்க அமுத்து குச்சி ஏத்தி ஏத்தி ஏத்துனா அது எப்படி நான் ஓடுறது? சும்மா தானே இஷ்டம் ஒண்ணும் லைட்டா வையா ஏத்தி மூன்று சுற்றுகளில் கதாநாயகர் எண்ணூத்தி
பேர்ணாம்பட்டு ராஜாதி ராஜாங்க. பேர்ணாம்பட்டு ராஜாதி ராஜா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெருவா அது?
இன்னும் போகிற மாடு பேர்ணாம்பட்டு ராஜாத்தி ராஜா மட்டும் கொண்டு வா. ராஜாஜி ராஜா அற்புதம் அட்டகாசம்.
பேர்ணாம்பட்டு ராஜாதி ராஜாங்க. ஓடிய நேரம் எட்டு பதினெட்டுங்க.
பதினெட்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட்.
எட்டு
பல வருடமா பிசு கிளிப்பு எதுவுமே இல்லாத மூக்காங்க ஒரு உருவனா போடும்.
எட்டு பதினெட்டுங்க.
இதே மாதிரி மாட்டு ஓட்டினாலும் சூப்பரா போவோம்.
பேர்ணாம்பட்டு ராஜாதி ராஜா.
நீங்க ஏத்தி ஏத்தி இருக்கீங்க.
மேலத்தாளத்தோட வந்து மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. Thanchamman express. Thanchamman hi hi.
Super star Sivaji அற்புதம் பதியா சூப்பர் பதியா.
Super star சிவாஜிங்க.
எட்டு செகண்ட் அறுபது பாயிண்ட் எட்டு செகண்ட் அறுபது பாயிண்ட்.
எட்டு அறுபது. சூப்பர் ஸ்டார் சிவாஜிங்க.
இருநூத்தி சென்ற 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 அட்டகாசம் முடியும்.
கன்னியாபுரம் பொல்லாதவன்.
ஒன்பது செகண்ட் பத்து பாயிண்ட் ஒன்பது செகண்ட் பத்து பாயிண்ட்.
ஒம்பது பத்துங்க. கன்னியாபுரம் பொல்லாதவன்.
பேப்பர் அலங்காரத்தோடு ரைட் சைடு மிதமான ஓட்டம். ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட். அத்துமா ரெடி பண்ணு, லேட் பண்ணாத, அத்துமா ரெடி பண்ணுவா. ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட்.
ஆம்பூர் சித்தேஸ்வரர் ஒம்பது ஜீரோ ரெண்டு.
நீங்க அரை மணி நேரம் இந்த மாதிரி அமைக்க விட்டுன்னு வச்சுக்கோ, ஒன்பது புள்ளி பத்து புள்ளி தான் போவோம். ஏழு சொல்றியே போவோம் சத்தியமா.
விரிஞ்சிபுரம் சிக்கன் ரைஸ்
ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தெட்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் எண்பத்தெட்டு பாயிண்ட்.
எட்டு எண்பத்தி எட்டுங்க. விரிஞ்சிபுரம் சிக்கன் ரைஸ்.
ஆமா, சவுண்ட் சர்வீஸ் உங்க சவுண்ட் வைப்பா. சவுண்ட் இருக்கிறது இல்ல, ஆளே இல்லைங்க. சவுண்ட் கம்மி.
கன்னிகாபுரம் பாகுபலி
எட்டு செகண்ட் பதினாறு பாயிண்ட் எட்டு செகண்ட் பதினாறு பாயிண்ட். கண்டிப்பாக பாகுபலிக்கு வாழ்த்துக்கள். நூத்தி எண்பத்தி ஐந்தாம் நம்பர்களை மீண்டும் மீண்டும் சுல்தான் சுல்தான் லெப்ட் போய் ரைட் வரும் ஆல் அடிக்கும் உஷார். நூத்தி எண்பத்தி ஐந்தாம் நம்பர்களை மீண்டும் மீண்டும் சுல்தான்.
லெஃப்ட் சைடு அங்க போய்
சுல்தான் வரக்குடி காலை சுல்தான்
ஓகே வேகம் பதினோரு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட்.
பதினொன்று ஜீரோ மூணுங்க சுல்தான்.
வருகின்ற இருபத்தி எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி நாலு புதன்கிழமை அன்று செம்பேடு கிராமத்தில் மாபெரும் குடியாத்தம். செம்பேடு கிராமத்தில் மாபெரும் காலவிடும் திருவிழா.
செவா கலாட்டாங்க.
சென்ற சென்ற தொண்ணூறு நம்பர்களை
மீண்டும் மீண்டும் லைலா ராணி பத்து அறுபத்தி ஆறு.
அறுபத்தாறு பாயிண்ட். அடுத்த கொடுவா. நான் குழந்தை வந்து வேகமா பிடிச்சிருப்போம். ஆனா மீண்டும் மீண்டும் வாங்க மாட்டாரா வழிபட அந்த மாட்டுக்க பத்து நிமிஷம் சத்தியமா நீ ஆகிடுவ எப்படியும்.
ஹாய் சொல்றேன், ஹாய் சொல்றேன்.
அடுத்த ஒன்று வருகின்ற பத்தொன்பது மீண்டும் வாணியம்பாடி
ஹாய். மீண்டும் மீண்டும் வாணியம்படியார்
எட்டு செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட்.
எட்டு முப்பத்தி ஏழுங்க. மீண்டும் மீண்டும் வாணியம்படியார்.
எட்டு செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட். அடுத்த அட்டை கொண்டு வா. முதல் பரிசையும் இரண்டாவது பரிசையும் மூன்றாவது பரிசையும் தட்டு சென்ற அன்வர் பாய் சத்யா கொண்டு வந்தா கொண்டு வந்தா மஞ்சள் நெப்ப தெருவில் நெப்ப அன்வர் பாய் லெப்ட் சார் கொண்டு வா.
ஜோலார்பேட்டை அன்வார் பாய்.
நம்ம மாட்டுகளே இருநூத்தி இருபத்தி ஏழாம் நம்பர் காலை கோலார்பட்டா அன்வர் பாய் ஐயா அவருடைய காலை மஞ்சள லெப்ட் தெருல லெப்ட் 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 சென்ற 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 கோலாரப்பட்ட அன்வர் பாய் அட்டகசமுடியா அற்புதபடியா பருகிறாரும்.
ஜோலார்பேட்டை அன்வார் பாய்ங்க. பேயா Jolarpettai Anwar bhai.
எட்டு செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட். எட்டு செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
C T C king Cobra
left left king Gopura.
ஓடிய வேகம் பன்னெண்டு எண்பத்தி ஒன்று.
அந்த மாடு கட்டி அடிச்சிச்சு, மாடு கேன்சல்.
மாடு வந்து தடி அடிச்சு வச்சிங்களாங்க, அதனால கேன்சல். ஆ இதை தூக்கின்னு ஓடுறதுக்கே இதால முடியாது போல இருக்குதா. ஆ அதில் மேலே போட்டுக்கிட்டே ஒரு நாலஞ்சு.
ஆதரமுயா சீரு கொண்டு
குடியாத்தம் கல்லூர் பாய்ஸ்
எட்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட். எட்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட். கயிறு இருந்தா தொட்டுப்பார் வெள்ளம்பட்ட புல்லட்டு கொண்டு வந்தா கொண்டு வா தலைவா.
நம்ம subscribers.
வருகிறாளை நூத்தி தொண்ணூத்தஞ்சு
Okay okay, thank you thank you தேங்க்யூண்ணா. Velampattu bullet Rani, Velampattu bullet ராணியா எட்டு ஐம்பத்தி ரெண்டு, எட்டு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு.
எட்டு செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட். எட்டு செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட். மன்னனா கொண்டு நண்பா சீனார் வீதியில மூன்றாவது பரிசு தட்டி சென்ற பெரிய வெள்ளைக்குட்டை மன்மதா மன்மதா.
பெரிய வெள்ளைக்குட்டை மன்மதன் நல்லா ஓடுங்க.
இன்னும் பல ஊர்களில் இன்னும் பல தெருக்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற பெரிய வெள்ளைக்குட்டை மன்மதா மன்மதனை கொண்டு வா.
இந்த கண்ணு செவலை கலரு நல்லா ஓடும். பெரிய வெள்ளைக்குட்டை மன்மதன்.
எங்கள் இளங்கோடு வீதியை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய அறுபத்தி ஏழாம் நம்பர்களை ஒதுக்கின்றதை அறுபத்தி ஏழாம் நம்பர் பெரிய வெள்ளைக்குட்டை மன்மதன்.
வணக்கம் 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 வணக்கம்.
லெஃப்ட் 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 சென்ற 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 Left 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 left.
ஆ பேக் சார் பேக் சார்.
அட்டகாசம் சூப்பரா எட்டு செகண்ட் பன்னெண்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் பன்னெண்டு பாயிண்ட்.
பெரிய வெள்ளைக்குட்டை மன்மதன் எட்டு பன்னெண்டு
வாழ்த்துக்கள் தலைவா பெரிய வெள்ளக்குட்டா மன்மதனுக்கு நன்றி தலைவா.
எட்டு பன்னெண்டுங்க. பெரிய வெள்ளைக்குட்டை மன்மதன்.
மீண்டும் சொத்துவாடி சொத்து வண்டை ஓவியா ஓவியா மாட்டுவே ஆனா
சேத்துவண்டை ஓவியா எக்ஸ்பிரஸ். சேத்துவண்டை ஓவியா எக்ஸ்பிரஸ்ங்க.
சென்ற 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 எட்டு எட்டு சேர்த்து வந்த ஓவியா எக்ஸ்பிரஸ் சிறப்பான ஓட்டம்.
சிறப்பாக ஓடி நேரம் ஒம்பது அறுபத்தஞ்சுங்க.
ஓடிய ஒன்பது செகண்ட் அறுபத்தஞ்சு பாயிண்ட். ஆஹா, மீண்டும் மீண்டும் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற மாடு எண்பத்தி எட்டாம் நம்பர் பெல்லாரி ராஜா பெல்லாரி ராஜா.
சேத்துவண்டை ஓவியா.
லெஃப்ட் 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 அவரமுடியா அட்டாகுமுடியா சூப்பரமுடியா பருகுயா.
பெல்லாஜி ராஜா. ஆகா செம்மையா வருதுங்க, செம்மையா வருதுங்க.
எட்டு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
எட்டு எண்பத்தி ரெண்டுங்க. பெல்லாரி ராஜா
அடுத்து நாற்பதாம் நம்பர்களை ரைட் சைடு சென்ற சென்ற லெஃப்ட் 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 லெஃப்ட்
சரியான ஆயிட்டுங்க மாடு. பழைய காட்பாடி டேஞ்சர் புலிங்க.
உஷார் லெஃப்ட் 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 லெஃப்ட். ஆனா இந்த மாடு மாடு வந்தா சீக்கிரமா.
ஆளு வந்து ஆள் அடிச்சா அதனால கேன்சல்.
ஆமா, இந்த கேள்வி எதுக்கு உள்ள ஜனவரி
டேஞ்சர் புலிங்க பழைய காட்பாடி.
மாடு எப்படி ஒண்ணா போவோம். லெஃப்ட் லெஃப்ட் வெள்ளக்காலை அற்புதமான காலை அபரபதியா அட்டாசுபதியா பர்றா. ஓடிய வேகம் எட்டு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட் எட்டு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். ஆமா, இந்த மாட்டுக்காருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. எவ்வளவு சீக்கிரம் மாடுவே அதுதான். ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட்.
அத்தியூர் வெள்ளைப்புறா ஒம்பது ஏய் ஒம்பது பதிமூணு.
ஆனா உரிமையாளர்களே, இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்படியே மாடு இல்லாம நினைச்சுக்கிறீங்களா? அரை மணி நேரம் பாய் பெட்டுல போட்டாச்சு, வெயிட் பண்ண. இருநூத்தி எண்பத்தி ஏழாம் நம்பர்களை முனியம்பட்டு மன்மதா மன்மதா ராணியார் ராஜா வந்தார். இருநூத்தி எண்பத்தி ஏழாம் நம்பர்களை முனியம்பட்டு மன்மதா மன்மதன இழுத்து விடுதலையோ கட்டிவிடு.
ரைட்டு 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 முன்னாம்பட்டு மன்மதா அழகா போதியா அற்புதமா அட்டகாசமா போதியா மன்மதன் ஓடியகம் ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட்
முனியம்பட்டு மன்மதன். ஆ காதுல பத்தியா?
எட்டு செகண்ட் அறுபத்தி ஒரு பாயிண்ட்.
எட்டு நந்தி தேவன் எட்டு அறுபத்தி ஒண்ணுங்க.
ஏப்பா இந்த யாரும் கணக்கு எடுக்க மாட்டோம்.
நிக்காத நிக்காத.
ஒரு
பார்த்தீங்கன்னா அது இது வந்து இறைவன் காடு குளம் வந்துங்க.
அந்த மாடு
ஸோ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாம் பாருங்க துண்டு போட்டு அழகாக வந்து அப்படியே ஓரமாக நின்று கொடையெல்லாம் பிடிச்சிட்டு ஜாலியாக வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த மாடு கணக்கு எடுக்க மாட்டோம். சொல்லிட்டு அப்புறம் கஷ்டப்பட்டு போலாம். அந்த நம்பர் கணக்கு மாடு குத்துரு
நாங்கெல்லாம் கொடை மஞ்சள் தான் நின்றுட்டு இருக்கோம்.
கணக்கு எடுக்க மாட்டோம்.
ஸோ நிழல் பார்த்து ஜனங்கள்லாம் வந்து வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால வந்து நிழல்லாம் நின்றுட்டு இருக்காங்க எல்லாம் ஃபுல்லாக.
பத்து தான் சூடு.
ஃபோட்டோகிராஃபர்ஸை டயர்ட் ஆகிட்டாரு அவரே, பாவம் வெயிலில் டயர்ட் ஆகிட்டாரு. கீழ்வல்லம் வெள்ளாதி வில்லனுங்க மாடு வரக்கூடிய மாடு எட்டு முப்பத்தி ஒன்று.
எட்டு செகண்ட் முப்பத்தி ஒரு பாயிண்ட் எட்டு செகண்ட் முப்பத்தி ஒரு பாயிண்ட். இந்த மாதிரி நம்பர் சொன்ன உடனே மாட்டு விட்டார் பாரு. மாட்டுக்காரு மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
தமிழ்நாடு போலீஸ்க்கு ஏழு தொண்ணூத்தி ஒன்பது ஏழு தொண்ணூத்தி ஒன்பது தமிழ்நாடு போலீஸ்
தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட். நான் மாட்டுக்காரனா மாட்டு கொஞ்சம்
ஏழு தொண்ணூத்தி ஒன்பதுங்க தமிழ்நாடு போலீஸ்.
சத்தியமா சொல்றேன், நான் டைம் இல்ல.
எந்த ஊரு? ஒடுத்தூரா?
அதோட பின்னாடி இருக்கிற மாட்டுக்கார ரொம்ப பாதிப்பாகணும். நீங்க சொல்றதுல பின்னாடி இருக்கிற மாட்டுக்கார ரொம்ப பாதிப்பாகும்.
தமிழ்நாடு போலீஸ்னு மாடு விட்டுறாங்க. ஏழு தொண்ணூத்தி ஒன்பதுங்க.
மாடு
இதுக்கு முன்னாடி இன்னும் குறைச்சிருக்கா மாடு?
மாட்டுக்காரங்க
மாடு இதை விட ரீடிங் குறைச்சிருக்கா?
ஆ வந்து மாட்டோம்.
எவ்வளோ போயுது
ஏழு ஏழு சில்லறை ரெண்டு மாடு போய் இதோட மூணாவது மாடு.
தமிழ்நாடு போலீஸுக்கா?
நீங்க எவ்வளவு அறுபத்தி ஐந்தாம் நம்பர் மாட்டு விடு.
மூணாவது மூணாவது
ப்ரோ எந்த ஊரு?
உங்களுக்கு எத்தனை மணி காவல் நீங்க வீரனா உங்களுக்கு
ஆந்திரா பலப்பனீர் தமிழ்நாடு போலீஸ்.
டைம் என்ன தலைவா?
ஆந்திரா ஆந்திரா தமிழ்நாடு போலீஸ்னு விட்றாங்க மாடு.
டைம் என்னடா பேரு? அத சொன்னால
ஆந்திரா தமிழ்நாடு போலீஸுக்கா?
சந்தியம்மா
செல்லியம்மா காலை
பத்து செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட்.
பத்து சின்ன கண்ணுங்க சின்ன கண்ணுங்க.
அடுத்த மாடு ரெடி பண்ணி அண்ணா கண்டிப்பா இந்த வந்து ரீடிங் எடுக்க மாட்டேன். ரெண்டு மூணு மாட்டுக்கு ரீடிங்.
பழைய காட்பாடி மின்னல் ராணி எட்டு நாற்பத்தி ஒண்ணுங்க.
நாற்பத்தோரு ரூபாய் எட்டு செகண்ட் நாற்பத்தோரு ரூபாய். காத்தாடி சாலை உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். சூப்பரா ஓட்டுமா,
எட்டு நாற்பத்தி ஒண்ணுங்க பழைய காட்பாடி மின்னல் ராணி.
ஒரு மணி நேரம் மாதிரி கரெக்டா அரை மணி நேரம் தான் குயிக்கா.
ஊசூர் மின்னல் ராணிங்க எட்டு ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தாறு ரூபாய் ஐம்பத்தாறு ரூபாய்.
ஊசூர் மின்னல் ராணி எட்டு ஐம்பத்தி ஆறு.
மாடு நிப்பாட்டுப்பா, மாடு விடாதுங்க, மாடு நிப்பாட்டுங்க,
அங்க போய் ஓடும்.
மாடு விடாதுங்க, நிப்பாட்டுங்க தலைவர்.